ரஞ்சித் வந்து நல்ல ஒரு சைக்காட்ரிஸ்ட் வந்து பார்க்கணும் டாக்டரு. ஆனால் அதுவும் கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த டாக்டர் வந்து எந்த சாதியும் தெரியக்கூடாது. கண்ணாடி கிளாஸில் வந்து நமக்கு டீ போட்டு கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்குறாங்க. இல்லை எனக்கு வந்து பேப்பர் கிளாஸில் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நீங்கள் சாதின்ற அடிப்படையில் பார்க்க முடியாது. சுகாதாரத்தை கூட கேட்கலாம்ல. இன்னொருத்தர் குடிச்ச கிளாஸு அப்படின்றது வந்து வந்து ஒடுக்கப்பட்டவன் வந்து அவன் சாப்பிட்ட கிளாஸு அப்படி பார்க்க மாட்டாங்க. சரி, இப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஏய் யாருப்பா அது? இந்தப்பா நீங்கள் வந்து பட்டியல் வகுப்பு சொன்னவங்களா, இந்தப்பா நீங்கள் வந்து பேப்பர் கிளாஸ் வச்சுக்கோ. ஏ இந்த பக்கம் யாருப்பா நீ நாயிடா முதலியாரா நாய்க்கிறா, இந்த அப்படி நீ ஒரு கிளாஸ் பேப்பர் கிளாஸ் முடிஞ்சு போச்சு. ஒரு பேப்பர் கிளாஸில் வந்து நீங்கள் வந்து டீயை கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது, ஆனால் எல்லாத்தையும் நம்ம வந்து அப்படி பார்க்க முடியாதுல்ல. எல்லாத்தையுமே வந்து ஒரு சாதிய கண்ணோட்டம் தான், இதுக்கு பின்னாடி சாதி இருக்குது, இதுக்கு பின்னாடி சாதி இருக்குன்னா. பட் இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் லெவல். இது சீரியஸாக சொல்கிறேன், வந்து ரஞ்சித்துக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் தேவை நிச்சயமாக.
அவர்
பொதுமக்கள் பார்வைக்கு என்னன்னு கேட்டால் அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்குள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவான ஒரு படங்களை எடுக்கிறாருன்ற மாதிரி தான் இருக்குது. அவர் வந்து ஸ்க்ரீனில் என்ன பேசுகிறாரு, வெளியில் என்ன பேசுகிறாருன்னா ரெண்டும் ஒன்றா தான் இருக்குது. அவர் எந்த படம் எடுத்தாலும் அது வந்து ஒரு குறிப்பிட்ட வந்து ஒரு சமூகத்துக்கு ஆதரவாக வந்து ஒரு படம் எடுக்கிறாருன்ற பார்வை தவிர்க்க முடியாமல் ஆயிடுது.
Dinaseval நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் நம்ம யாரோட இணைஞ்சிருக்கோம் அப்படின்னா திரு மூத்த பத்திரிகையாளரான Che Guevara அவர்களோட தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஆகஸ்ட் 15 Thangalaan ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ ரஞ்சித் அவர்களோட திரைப்படம், ரஞ்சித் அவர்களோட திரைப்படம் அப்படின்னாலே ஒரு சாதிய ரீதியான படம் அப்படின்னு தான் எல்லாருமே பார்க்குறாங்க. இந்த படமும் அதுக்குள்ள வந்துருமா இல்லை வேற மாதிரி நடக்குமா?
அப்படி சொல்ல முடியாது. இந்த வந்து ஒரு குறிப்பிட்ட வந்து சொன்னால் வந்து சாதிய படம் சொல்ல முடியாது. ஒரு ஆதிக்க சக்திக்கு எதிரான படம்னு ஒரு கொஞ்சம் பாசிட்டிவாக சொல்லிக்கலாம். சாதிய ரீதியான படம்னா அது நெகட்டிவாக ஆகிடுது இல்லையா? அதோட எப்படி சொல்லலாம்னு கேட்டால், ஒரு ஆதிக்க சக்திகளை வந்து எதிர்த்து போராடக்கூடிய மக்களின் வந்து வாழ்வியல் முறைகளை சொல்லக்கூடிய படங்களாக கூட அதை நம்ம எடுத்துக்க முடியும். எல்லா படங்களும் சொல்ல முடியாது. ஆனால் படங்களில் வந்து அப்படி ஒரு கருத்தாக்கம் இருக்குதுன்றது உண்மைதான். இது பொதுமக்கள் பார்வைக்கு என்னன்னு கேட்டால் அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்குள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவான ஒரு படங்களை எடுக்கிறாருன்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து இன்னொன்னையும் கனெக்ட் பண்ணி பார்க்குறாங்கல்ல, அவர் வந்து ஸ்க்ரீனில் என்ன பேசுகிறாரு, வெளியில் என்ன பேசுகிறாருன்னா ரெண்டும் ஒன்றா தான் இருக்குது. இப்போது ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வழிகளை சொல்கிற மாதிரி, வாழ்வியல் முறைகளை சொல்கிற மாதிரி ஒரு படத்தை எடுக்கும்போது வெளியில் வந்து பொதுமக்கள்கிட்ட எப்படி பேசுகிறோம் அதே பிரச்சனையை தான் பேசுகிறாரு. அப்போ ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அவர் எந்த படம் எடுத்தாலும் அது வந்து ஒரு குறிப்பிட்ட வந்து ஒரு சமூகத்துக்கு ஆதரவாக வந்து ஒரு படம் எடுக்கிறாருன்ற பார்வை தவிர்க்க முடியாமல் ஆயிடுது.
ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் கூட Pa.Ranjith அவர்கள் தீண்டாமை அப்படிங்கிறது இப்போ நவீனமயமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் இந்த டீ கிளாஸுக்கும் பேப்பர் கிளாஸுக்கும் சம்மந்தப்படுத்தி எப்படி பார்க்குறீங்க?
அவர் ஏன் வாட்டர் பாட்டில் விட்டாரு?
இல்லை, வாட்டர் பாட்டிலும் பேசிடலாம்ல.
வாட்டர் பாட்டில் விலை 10 ரூபா இல்ல?
அதாவது இங்கே விலை முக்கியம் இல்லை சார், நம்ம பார்வை தான் முக்கியம். இங்கே வந்து சில விஷயங்கள் வந்து இங்கே எளிதாக்கப்பட்டிருக்கு, வாழ்வியல் முறைக்கு எளிதாக்கப்பட்டிருக்கு. ஒரு காலத்தில் நீங்கள் வந்து குடிக்க தண்ணி வேணும்னா நீங்கள் வீடு வீடாக போயிட்டு தண்ணி கேட்கணும். ஒரு வெளியில் ஒரு ஊருக்கே போகிறீங்க, இல்லை ஒரு புது இடத்துக்கு போகிறீங்கன்னா கூட தண்ணி கேட்கணும். ஒரு கடையில் போய் கூட நீங்கள் வந்து ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு ஷாப் ஏதோ ஒரு பொருள் வாங்க போகிறீங்கன்னா கூட அங்கே ஒரு ஹோட்டலில் போய் நீங்கள் தண்ணி கேட்கணும். அப்படி இல்லைன்னா தண்ணி விற்பனைக்கு நான் சொல்ல 80களுக்கு முன்னாடி சொல்கிறேன்.
ம்.
80களுக்கு முன்னாடி வாழ்வியலே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து குடிக்க தண்ணி வேணும்னா நீங்கள் ஒரு வீட்டில் போய் கேட்கணும், அல்லது நீங்கள் வந்து ஒரு கடையில் போய் கேட்கணும், ஹோட்டலில் போய் கேட்கணும், ஒரு மார்க்கெட் பிளேஸ் போனால் கூட.
ம்.
ஆனால் இன்றைக்கி வந்து தண்ணி வந்து விற்பனைக்கு வந்துருச்சு. அது சரி தவறுன்றதுக்கு நான் சொல்ல அதுக்குள்ளே போகலை.
ஓகே.
ஆனால் எளிதாக ஒரு தண்ணியை கொண்டு போக முடியும். நீங்கள் ஒரு இடத்துக்கு தண்ணியை கொண்டு போகணுன்னா நீங்கள் எதில் கொண்டு போகணும்னு கேட்டால் பாட்டில், வாட்டர் பாட்டில், சாரி இப்போ இருக்கு இல்லையா, இந்த மாதிரி பெட் பாட்டில் கிடையாது, கண்ணாடி பாட்டில் தான் கொண்டு போகணும். கண்ணாடி பாட்டில் எவ்வளோ வெயிட்டாக இருக்கும், அதை தாண்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிஸ்க்கு வேறு, விழுந்தால் உடஞ்சிரும்.
பயங்கரமா இருக்கும். கண்டிப்பா.
அப்போது இது மாதிரி வந்து நமக்கு வந்து ரொம்ப கடினமாக இருந்துச்சு நமக்கு இந்த வாழ்க்கை முறை.
ம்.
இப்போ இந்த வாட்டர் பாட்டில் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது விற்பனைக்கு இருக்குதுன்றது அதில் வந்து நம்ம அந்த விற்பனை சரியாக தவறுன்ற அந்த கான்செப்டில் நம்ம பேச முடியாது.
ம்.
இப்போ அந்த எளிதாக நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வந்து தண்ணியை கொண்டு போக முடியுது. அதுவும் சுத்தமான தண்ணி தான் வந்து நம்ம கொண்டு போக முடியுது, சரிங்களா?
ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு பேப்பர் கிளாஸில் வந்து நீங்கள் வந்து டீயை கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது முதல்ல பேப்பர் கிளாஸே வந்து ஹெல்த்தியானதான்றது ஒரு கேள்வி, அது ஒரு பக்கம் இருக்குது, சரிங்களா?
கண்டிப்பா.
ஆனால் எல்லாத்தையும் நம்ம வந்து அப்படி பார்க்க முடியாதுல்ல. எல்லாத்தையுமே வந்து ஒரு சாதிய கண்ணோட்டம் தான், இதுக்கு பின்னாடி சாதி இருக்குது, இதுக்கு பின்னாடி சாதி இருக்குன்னா, பட் இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் லெவல்.
ஓகே.
இது எக்ஸ்ட்ரீம் லெவல்.
கண்டிப்பா.
ஓ, இதை எதுக்கு அவர் சொல்கிறாருன்றது எனக்கு புரியல.
ம்.
ஒரு குறிப்பிட்ட ஒரு கிராமங்களில் நம்ம போகும்போது கேட்டினா அங்கே இன்னும் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கலாம், இரட்டை குழாய் முறை கூட இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லவில்லை, அதெல்லாம் நான் மறுக்கலை.
ம்.
ஆனால் வந்து வாட்டர் கிளாஸில் வந்து சாரி கண்ணாடி கிளாஸில் வந்து நமக்கு டீ போட்டு கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்குறாங்க.
ம்.
இல்லை எனக்கு வந்து பேப்பர் கிளாஸில் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நீங்கள் சாதின்ற அடிப்படையில் பார்க்க முடியாது, சுகாதாரத்தை கூட கேட்கலாம்ல.
கண்டிப்பா. ம்.
இன்னொருத்தர் குடித்த கிளாஸு அப்படின்றது வந்து வந்து ஒடுக்கப்பட்டவன் வந்து வந்து அவன் சாப்பிட்ட கிளாஸு அப்படி பார்க்க மாட்டாங்க.
சாப்பிட்ட கிளாஸ்ல நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி.
ஜென்ரலாகவே பொதுவாகவே என்னன்னு கேட்டினா இன்னொருத்தர் குடித்த கிளாஸில் நான் வந்து இப்போது எங்ககிட்ட ஒருத்தர் இருக்கிறார், அவர் வந்து ஜென்ரலாக ஒரு விமனைசர் வச்சுக்கோங்க.
அது எனக்கு ஏதாவது இன்ஸ்பெக்ஷன் ஏதாவது. ம்.
அவர் விமனைசர் எங்கள் ஒரு நமக்கு தெரிஞ்ச ஒரு வட்டாரத்தில் ஒரு நண்பர்னு கூட வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ஓகே. ம்.
அவர் ஒரு விமனைசர்ன்றது எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா?
ம்.
ஆனால் நீங்கள் அவர்கிட்ட நீங்கள் வந்து நெயில் கட்டர் கேட்டிங்கன்னா அவர் வந்து தரமாட்டார். அவர் பயன்படுத்துகிற ஏதாவது பொருளோ இல்லை ஏதாவது கேட்டால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அது தரமாட்டார், அது இன்ஃபெக்ஷன் ஆகிடும்.
அவருக்கு கண்டிப்பா.
ஆனால் அவர் விமனேசர்.
ஓகே.
ஸோ இங்கே எல்லாருக்குமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு க்ளீன், ஒரு சுத்தம், தூய்மை என்பது கூட அவங்கவுங்களுக்கு ஒரு ஸ்கேல் வச்சுருக்காங்க.
ம்.
நம்ம அதில் போய் நுழைய முடியாது.
ம். கண்டிப்பா.
இப்போ நான் இருக்கிறேன் சார், இப்போ நான் எதில் கொடுத்தாலும் நீங்கள் வந்து நீங்கள் வாட்டர் கிளாஸை கொடுங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிளாஸில் கொடுங்க, பேப்பர் கிளாஸ் எதை கொடுத்தாலும் குடிச்சிருவேன் நான். எனக்கு எந்த பார்வையும் கிடையாது.
ம்.
ஆனால் ஒரு தனி மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இது அசுத்தமாக நான் நினைக்கிறேன், சுகாதாரம் இல்லாத நான் நினைக்கிறேன், இன்னொருத்தர் குடித்த கிளாஸில் நான் குடிக்க மாட்டேன்.
ம்.
யாரோ எந்த கம்யூனிட்டிலாம் கிடையாது, பொதுவாக ஒருத்தர் குடித்த கிளாஸில் நான் குடிக்க மாட்டேன், எனக்கு பேப்பர் கிளாஸ் கொடுங்கன்னு சொல்லும்போது அந்த கடைக்காரர் வந்து அந்த பேப்பர் கிளாஸை கொடுக்குறாரு.
கண்டிப்பா. ம். ஓகே. அப்ப இந்த பார்க்குற பார்வை தான் வேற மாரி இருக்கு.
நான் சொல்கிறது உங்களுக்கு, நான் சொல்கிறது புரியுதுங்களா? இங்கே சாதி கிடையாதுன்ற நான் இங்கே நான் அதுதான் ஒரு உதாரணம், தூய்மைக்கான உதாரணம் சொன்னேன்.
சாதியும் கிடையாது. கண்டிப்பா.
ஒருத்தர் வந்து நான் கேட்டால் விமனேசர், ஆனால் அவர்கிட்ட வந்து நீங்கள் நெயில் கட்டர் கேட்டால் கொடுக்க மாட்டார்.
ம். ம்.
இல்லை அவருடைய பயன்படுத்தின ஏதோ ஒரு பொருள் கேட்டாக்கா வந்து கொடுக்க மாட்டார்.
அவருக்கு ஏதாவது நோய் இருந்தா?
ஏன் கிளாஸில் கூட பார்த்தீங்கன்னா வந்து அவர் இன்னொருத்தர் சாப்பிட்ட கிளாஸில் அவர் சாப்பிட மாட்டார்.
ம்.
நான் சொல்கிறேன், நான் உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன் இதை.
ஓகே. ம்.
ஆனால் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியான வந்து ஒரு ப்ளே பாய்ன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அப்போ நீங்கள் கேட்பீங்களா, நீங்கள் அங்கே மட்டும் நீங்கள் வந்து புழங்குறீங்க, இங்கே மட்டும் சுத்தம் பேசுகிறீங்க, அது அவர் பார்வை.
ம். ம். கண்டிப்பா.
இதுதான் தூய்மைன்னு அவர் நினைக்கிறாரு. நான் ஒரு வந்து நெயில் கட்டுறோம் இல்லை வேற எந்த பொருள் அவர்கிட்ட இருக்கிற எந்த வந்து பொருளை இன்னொருத்தர் கொடுக்க மாட்டார், சுத்தமாக இருக்கணும்னு நினைப்பார். இப்போ நீங்கள் சுத்தத்தையும் நீங்கள் வந்து சாதியை கொண்டு வந்து நீங்கள் ஒன்றா இணைக்கிறீங்களே, இது தவறு.
கண்டிப்பா.
ரஞ்சித்தோட பார்வை வந்து எல்லாத்துலையும் நீங்கள் வந்து நவீன முறையில் வந்து பேப்பர் கிளாஸே வந்து நவீன முறைன்னு நான் சொல்கிறேன். சார், நவீன முறையில் ஏற்கனவே இருக்கிற பழைய முறையிலேயே வந்து இன்னும் சாதி வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை கோலை முறை இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் இப்படி பாசிட்டிவாக நீங்கள் எப்படி எடுங்களேன், இந்த இரட்டை கோலை முறையே தேவையில்லை, பேப்பர் கிளாஸ் வந்துடுச்சு, பாசிட்டிவாக எடுத்துங்க. இனி இரட்டை குலை முறை தேவையே இல்லையா?
நல்லது தானே?
ஏன் ரெண்டு கிளாஸை போட்டு யூஸ் அண்ட் த்ரோ.
கண்டிப்பா.
ஓ சனி, நீயும் வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கோ, பேப்பர் கிளாஸ், நீ ஒரு பேப்பர் எடுத்துக்கோ. சரி, இப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஏய் யார் அது?
ம்.
இந்தப்பா நீங்கள் வந்து பட்டியல் வகுப்பு சொன்னவங்களா, இந்தப்பா நீ வந்து பேப்பர் கிளாஸ் எடுத்துக்கோ. ஏ இந்த பக்கம் யாருப்பா, நீ நாயிடா முதலியாரா நாய்க்கிறா, இந்த அப்படி நீ ஒரு கிளாஸ் பேப்பர் கிளாஸ் முடிஞ்சு போச்சு.
கண்டிப்பா.
சாதியே இல்லை சார் நவீன முறையில் இங்கே இரட்டை குல முறையே இல்லை.
ம்.
அதுக்காக தான் இந்த பேப்பர் கிளாஸ் வந்துச்சுன்னு அப்படி எடுத்துக்கங்க.
ம்.
ஏன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் கிளாஸ் வந்துடுச்சு, அப்போ நவீன முறையில் வந்து நமக்குலாம் வந்து அவங்களுக்குலாம் கண்ணாடி கிளாஸு ஒரு கிளாஸு, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் கிளாஸு அப்படிலாம் சொல்ல முடியாது சார்.
ம். கண்டிப்பா.
இது கொஞ்சம் கோளாறு. அது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சீரியஸாக சொல்கிறேன், ஒரு கவுன்சிலிங் தேவை ரஞ்சித்துக்கு.
ம்.
வந்து ஒரு சிரிக்கிறது சொல்கிறேன் நான், சீரியஸாக சொல்கிறேன், வந்து ரஞ்சித்துக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் தேவை நிச்சயமாக.
ஓகே. அவர் அவர் பார்க்கக்கூடிய பார்வைய மாத்திக்கணும் அப்படின்னு.
ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை வச்சு ஒரு கவுன்சிலிங். நான் தான் சொல்கிறேன் சார், இதே நான் இதை இப்படி பாசிட்டிவாக எடுங்க சார். இரட்டை குலை முறையை முறியடிக்கிறதுக்காக பேப்பர் கிளாஸ் வந்துடுச்சு.
ம்.
நல்லதுதான்.
உங்களுக்கும் பேப்பர் கிளாஸு எனக்கும் பேப்பர் கிளாஸு முடிஞ்சு போச்சு.
கண்டிப்பா.
நீங்கள் பேப்பர் கிளாஸும் வச்சுட்டு ரெட்டை குலை முறையும் வச்சுருந்தீங்கன்னா அப்போ சொல்லலாம்,
தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி.
அவர் சொல்லலாம். என்னன்னு கேட்டால் பாருங்க, ரெட்டை குலை முறை இருக்குது சார், அதெல்லாம் வந்து நவீன முறையில் ஒரு பேப்பர் வேறு கொடுக்குறானுங்க அப்படின்னா, ஓ அந்த ரெண்டு தரப்புலையும், அதாவது ரெண்டு விதமாக இருக்கிற அந்த கிளாஸ்லேயும் வந்து சாதி இருக்குது, அதை தாண்டி உயர்குடி மக்கள் குடிக்கிறதுக்காக ஒரு பேப்பர் கிளாஸ் கொண்டு வந்திருக்காங்க. இங்கே உயர்குடியும் கிடையாது, தாழ்குடியும் கிடையாது, ஒரே கிளாஸ் பேப்பர் கிளாஸ் முடிஞ்சு போச்சு பிரச்சனை.
எல்லாரும் ஒரே கிளாஸ்ல குடிச்சிட்டு ம்.
இது சாப்பிட்டு குப்பைத்தொட்டில் போட்டுரு, முடிஞ்சிச்சு.
எல்லாருமே. ம்.
Use and throw.
Okay.
இதை நம்ம வரவேற்கணும் சார். இதில் எங்கே இருக்கு? இதையும் நீங்கள் வந்து சாதியில் பார்த்தீங்கன்னா அப்போ கோளாறு பிரச்சனை உங்ககிட்ட இருக்கு. ரஞ்சித்துக்கு தான் வந்து கோளாறு.
ம்.
ரஞ்சித் வந்து நல்ல ஒரு சைக்காட்டிஸ்ட் வந்து பார்க்கணும் டாக்டரு. ஆனால் அதுவும் கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த டாக்டர் வந்து எந்த சாதியும் தெரியக்கூடாது.
இல்லன்னா அவர்கிட்டயும் போய் பார்க்க மாட்டாரு.
ஆமாம், இல்லைன்னா என்ன சொல்றாரு, இந்த டாக்டர் வந்து எங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எதிராக சொல்கிறவர், எங்கள் சமூகத்துக்கு சொல்லிட்டு அந்த டாக்டர் வந்து ஒன்றா வெளிநாட்டிலேருந்து ஒன்றா வர வைக்கலாம்.
என்ன? ம்.
இந்த டாக்டர் சைக்காட்டிஸ்ட் இல்லை, வெளிநாட்டிலேருந்து வந்தாங்கன்னா அப்போ ஒரு பிரச்சனை இருக்காதுல்ல, இங்கேருந்து தானே பிரச்சனை.
வெளிநாட்டுலயும் அந்த மாரி இருக்கும்ல. உள்ளூர்லயே இருந்தா பிரச்சனை, வெளிய இருந்து வந்தா
உள்ள இருந்தா வெளிநாட்டிலேருந்து ஒரு டாக்டர் கொண்டு வந்துட்டா அவர் என்ன சாதின்னு அவர் தெரியாது, சொல்ல முடியாது.
ம்.
இப்போ இங்கேருந்து கொண்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் யார் என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்து, ஓ அவன் வந்து இவருக்கு அப்படிங்கும்போது இவர் வந்து இந்த கம்யூனிட்டி சார்ந்த அந்த கம்யூனிட்டி சார்ந்தவர், அதனால தான் எனக்கு சொன்னேன் அப்படின்னு ஒரு பிரச்சனை.
ம். கண்டிப்பா.
எந்த டாக்டரும் இருக்கட்டும், அந்த எந்த டாக்டர்ன்றது ரஞ்சித் தெரியக்கூடாது. அந்த சைக்காட்ரிஸ்ட் வச்சு ரஞ்சித்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் த்ரோவாக செக் பண்ணணும் முதல்ல. ஏன்னா இருக்க இருக்க அதிகமாக போகுது ரஞ்சித்தோட அந்த இது.
ம்.
மிக திறமசாலி, மிக அறிவாளி, அதில் எந்த டவுட்டும் கிடையாது.
யோசனை.
மிக அறிவாளி, மிக என்ன சொன்னால் அசாத்திய திறமசாலி, அதில் எந்த டவுட்டும் கிடையாது.
ம்.
ஆனால் இப்படி ஒரு குறுகிய வட்டத்திலேயே இப்படியே ஒரு நகர்ந்துட்டு இருக்கிறத கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. சீரியஸாக சொல்கிறேன், நான் வந்து ஜோக்கெலாம் பண்ணல. ஒரு குறுகிய வட்டத்தில் ஒரு எங்கேயோ சிக்கலில் இருக்கிற மாதிரி இருக்குது, உளவியல் சிக்கல் இருக்கிற மாதிரி இருக்குது.
ம். ம்.
ஏன்னா இந்த பேப்பர் கிளாஸ் சொன்ன பிறகு தான் நானே ஐடென்டிஃபை பண்ணுறேன், ரஞ்சித்துக்கு வந்து உளவியல் சிக்கல் இருக்குது. அப்போது ஒரு நல்ல டாக்டரை வந்து செக் பண்ணணுன்ற நான். இல்லைன்னா அவர் அடுத்தது பார்க்குற பார்வை எல்லாமே அப்படி போயிடும். அவர் இன்னும் அவர்கிட்ட அந்த யூனிட்ல மாட்டிட்டு எவ்வளோ பேர் எப்படி சிக்கலில் இருக்கிறாங்கன்றது தெரியல எனக்கு.
ம்.
இந்த ப்ரொடக்ஷன் யூனிட் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ப்ரொடக்ஷன் யூனிட்ல இருக்கிறவங்க, அந்த சினிமா வட்டாரத்தில் அவருடைய படம் தயாரிக்கிற அந்த இதில் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் எவ்வளோ சிக்கலில் இருப்பாங்கன்றது தெரியல எனக்கு.
ஆமாமா. ம். அப்ப அவர்
ஏன்னா இப்போ இந்த பார்வை தானே அங்கேயும் வரும்
கண்டிப்பா. அவர் எடுக்கிற படத்துலயும் அவங்க ஆட்களே தான் எடுப்பாங்கன்றாங்க.
சார். இங்கே சாதி வேற்றுமைன்றது எப்படி வேணா இருக்கலாம்.
ம். ம்.
உயர்குடி தாழ்குடியெல்லாம் கிடையாது. தாழ்குடியிலே கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சுட்டே போயினே இருக்கலாம், வெங்காயம் மாதிரி உரிக்கிற மாதிரி, புரியுங்களா?
போய்க்கிட்டே தான் இருக்கும். உரிக்க உரிக்க வந்துட்டே இருக்கும்.
பறையர் பள்ளர், பறையர் சக்கிலியர்,
ம்.
அப்படி சக்கிலியர் பல இப்படி அந்த என்ன சொன்னா ஒரு ஒரு உட்பிரிவு பிரிச்சுக்கிட்டே போகலாம் சார்.
இவர்ல பல.
என்னோட நீ கீழே, உன்னோட கீழே, உன்னோட கீழே, உன்னோட கீழே, அப்படி போயிட்டே இருக்கலாம். என்னோட கீழே, என்னை விட கீழேன்னு சொல்லிட்டு இப்படி அது இது கதைக்காக ரஞ்சித் வந்து மாற்றிக்கணும்.
கண்டிப்பா. ம்.
இல்லைன்னா இது வந்து அவருக்கு தான் பிரச்சனை. இங்கே யாருக்கு மற்றவங்கள உளவியல் சிக்கல் அவருக்கு, உளவியலாக அவர் இன்னும் பாதிக்கப்படுவார்.
ம்.
ஏன்னா அப்படியான ஒரு பார்வை இருக்குன்னு சொல்ல வரேன் நான். எதுலையும் இன்னொன்று கூட இருக்கு. ரஞ்சித்தோட கூர்ந்து நான் கவனிக்கும் போது ஒரு வேகம் இருக்கு. ஒரு என்ன சொன்ன ஒரு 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 விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு உடனே கொந்தளிக்கிறதுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அது அது அதிகமாக இருக்கு.
ம்.
அது யாருக்கு அந்த மாதிரி இருக்குன்னு கேட்டால் பிபி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரி வரும். தெரியும் உங்களுக்கு?
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஈஸியாக ஒரு விஷயத்துல வந்து ட்ரிகர் பண்ணால் போதும், உடனே கொந்தளிப்பாங்க, வெடிப்பாங்க, அப்படியே ஆவேசமாக பொங்குவாங்க.
ம்.
அப்படியான ஒரு இதுவும் கூட இருக்குன்றதை நான் பார்க்குறேன். சமீப காலங்களில் அடுத்தடுத்த நிகழ்வுல பார்க்கும்போது ரஞ்சித்துக்கு வந்து கண்டிப்பாக ரஞ்சித்துக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் தேவைன்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா நாங்கள் அதெல்லாம் கடந்து வந்திருக்கிறோம் சார்.
ம்.
இப்போ ஸ்டில் ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கிறோம். நம்ம அதெல்லாம் கடந்து வர்றதுனால பொதுவாக வந்து என்னன்னாக்கா ஒரு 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 டிசீஸ் வருதுன்னா அது எதனாலன்றதை நம்ம நெட்டில் போய் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா.
இப்போ எனக்கு வந்து ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குன்னா நெட்டில் போனோன்னா எனக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது, எப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் ட்ரீட்மெண்ட் இருக்குது, எல்லாமே நெட்டில் இருக்குது.
ம்.
இணையத்தில் போய் தெரிஞ்சுக்க முடியும். ஓரளவுக்கு நம்ம எல்லாம் கணிக்க முடியும் இந்த நோயோட அறிகுறிகள் என்னன்னு சொல்லிட்டு.
ம். கண்டிப்பா.
பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தடுத்த மூவ்மெண்ட்டை பார்க்கும்போது ரஞ்சித் வந்து ஃபஸ்ட்டு சைக்காட்ரிஸ்ட் பார்க்கணும் முதல்ல. அப்போ தான் அவர் வந்து ஏன்னா இது உளவியல் சிக்கல் இருக்குது அவருக்கு, ஒரு தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அது இருக்குது அவருக்கு.
ம்.
நான் வந்து எந்த மனமாச்சரியத்தோடலாம் நான் சொல்ல, ஜஸ்ட் ஒரு செக் பண்ணிக்கிறது நல்லது.
ம். ம்.
அப்போ தான் இது வந்து சரியாக இருக்கும். இல்லைன்னா அவரை சார்ந்து இருக்கிறவங்க எல்லாத்தையுமே அவர் பிரித்து பார்த்துட்டே இருப்பார்.
ஓகே.
இவர் யார், இவர் வந்து வந்து ஒரே சமூகமாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா இவர் எந்த ஊரை சார்ந்தவர்,
எந்த இடத்துல இருந்து வராரு?
எந்த பிரிவை சார்ந்தவர், உட்பிரிவை சார்ந்தவர். ஒரு குறிப்பிட்ட சமூகம்னா அவர் அது எந்த உட்பிரிவு, இப்படி போயிடும் சார்.
ம்.
இது வந்து ஒரு நல்ல கலைஞனுக்கு வந்து இது வந்து இப்படியான பார்வை இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நல்ல மகத்தான கலைஞன் ரஞ்சித், உண்மையா.
ம். கண்டிப்பா.
உங்களுக்கு மெட்ராஸ் வந்து அடுத்தடுத்து எல்லா படங்களும் சொல்கிறேன், அற்புதமான கலைஞன்.
ம்.
ஆனால் அவனுக்குள்ள ஏன் இப்படியான ஒரு, நான் அனிதாவுடைய மரணத்தை வந்து தொடர்ச்சியாக நான் பார்த்துட்டே வரேன்.
ம்.
அனிதாவுடைய மரணத்தை தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் மரணம் வரைக்கும் பார்க்குறேன். ஒரு வேகமான ஒரு ஆவேசமான ஒரு அந்த கொதிப்படை இருக்குல்ல, குயிக்காக வந்து எமோஷன் ஆகுது, அது இருக்குது.
ஆமாங்க. குயிக் எமோஷன்.
அந்த அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. வேகமாக ஒரு முடிவு எடுத்து ஒரு சஜஷன் வந்துடுறது டக்குன்னு, இதுதான் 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 சொல்லிட்டு.
ம்.
இப்போ திடீர்னு யார் சொல்லி விட்டாங்கன்னு தெரியல, இந்த பேப்பர் கிளாஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. பேப்பர் கிளாஸ் இன்றைக்கா வந்தது?
ம். அது பல வருஷமா நடக்குது.
எனக்கு தெரிஞ்சு 10 வருஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன் பேப்பர் கிளாஸ்.
அது இருக்கும்.
இப்போ திடீர்னு எப்படி பேப்பர் கிளாஸ் வந்து தீண்டாமையோட அடையாளம் ஆகிடும்? என்ன சார் இது?
யாராவது சொல்லியிருப்பாங்க. யாராவது வெளிய சொல்லியிருப்பாங்க. அத கேட்டு வந்து அவர் அப்படியே விட்டுருப்பாங்க.
அதான் இப்போ புரியுதுங்களா? இப்போ ஒரு உளவியல் சிக்கல் இருக்கிறது.
கண்டிப்பா. ம்.